இன்றைய அனுதின தியானம்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்களை எரிகிற அக்கினிச் சூளைக்கும் ராஜாவின் கைக்கும் விடுவித்த தேவன் உங்களையும் விடுவிப்பார். தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள்.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினிச்சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள். தானியேல் மூன்று பதினேழு முதல் பதினெட்டு. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நேபுகாத்நேச்சாரை பார்த்து, எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்றார்கள். இங்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்களின் விசுவாசத்தை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். அவர்கள் சொல்கிறார்கள், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை விடுவிக்காமற் போனாலும் நாங்கள் ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மாட்டோம் என்றார்கள். நாம் நம்முடைய இன்றைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், வேதனைகள் இவைகளில் இருந்து தேவன் விடுவிப்பார் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். தேவன் நம்முடைய தேவைகளை சந்திப்பார் என்பதை விசுவாசிக்கிறோம். ஆனால் என்னை ஆண்டவர் இந்த கடினமான சூழ்நிலையில் இருந்து என்னை விடுவிக்காமல் போனாலும், என்னுடைய தேவைகளை தேவன் சந்திக்காமல் போனாலும், என் தேவன் மேல் நான் வைத்துள்ள விசுவாசம் மாறாது என்று நம்மால் சொல்ல முடியுமா? எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் விசுவாச பட்டியலில் சொல்லப்பட்டவர்கள் விசுவாசத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் ஜெயம் பெற்றவர்கள் மட்டுமல்ல, தேவனை விசுவாசித்து விசுவாசத்திற்காக தங்கள் ஜீவனையும் கொடுத்தவர்களும் இருக்கிறார்கள். வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு விடுதலை பெறச் சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள். கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள். செம்மறியாட்டுத் தோள்களையும் வெள்ளாட்டுத் தோள்களையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். எபிரேயர் பதினொன்று முப்பத்தைந்து முதல் முப்பத்தேழு. யோபுவின் சரீரத்தை சாத்தான் வாதித்தான். யோபு தேவனிடத்தில் விசுவாசமாய் இருந்தான். யோபு தன் உதடுகளினால் பாவஞ்செய்யவில்லை. அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பற்களால் அவனை வாதித்தான். அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டிக் கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான். அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய். தேவன் கையிலே நன்மையைப் பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவஞ்செய்யவில்லை. யோபு இரண்டு ஏழு முதல் பத்து. யோபு தேவனை விசுவாசித்து பொறுமையாயிருந்தான். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார்.
நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டது என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானமடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள். அப்போஸ்தலர் ஐந்து நாற்பத்து ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.